ஆக ஏழை மக்களை சிந்திக்க வேண்டும், ஏழை மக்களை சிந்திக்க வேண்டும். ஏழை மக்களை விமர்சனம் செய்தால் உங்களுக்கு அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற தேர்தலிலே டெபாசிட் கூட கிடைக்காது. கிடைக்குமா? எவ்வளவு திமிர் இருந்தா இந்த பேச்சை பேசணும். நாட்டில் இருக்கிறவங்க எத்தனை பேர் நம்ம ஸ்பூன்ல சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்? நாமெல்லாம் ஸ்பூன்லேயே சாப்பிடுறோம். ஏங்க கையில சாப்பிடுறதுக்கே சாப்பாடு கிடைக்காத மக்கள் தடுமாறிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் எண்ணி தான் அம்மா அம்மா உணவகத்தை கொண்டாந்தாங்க. அப்படி மக்களுடைய பிரச்சனையை தெரியாதவர்கள்லாம் அமைச்சராக இருந்தா இந்த நாடு உருப்படியாகுமா? நாட்டு மக்களுடைய நிலைமை தெரியாதவர்கள்லாம் அமைச்சராக இருக்கிறாங்க. தயவு செய்து ஏழை மக்களை சிந்தித்து பாருங்க, ஏழை மக்களுடைய கஷ்டங்களை சிந்தித்து பாருங்க, அவருடைய நிலைகளை சிந்தித்து பாருங்கள். அவர்கள் இன்றைக்கு வேலைக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு முழுமையாக உணவு கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது, இதை புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது அம்மா உணவகத்தை கொண்டு வந்து வயிறாக உணவு கொடுத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா.